Hi hello viewers and friends, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக சீத்தாப்பழம் சீசன் வந்தாச்சு. குண்டு குண்டு சீத்தாப்பழம். இந்த சீத்தாப்பழம்லாம் வச்சு சூப்பராக ஒரு ஐஸ்கிரீம் ரெடி பண்ண போகிறேன். இந்த சீத்தாப்பழம் ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா கனிஞ்சி பழுத்த சீத்தாப்பழம் ரெண்டு எடுத்துக்கலாம். அதில் இருக்க பல்பெல்லாம் எடுத்து ஜூஸரில் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கப் திக்கான பால் சேர்த்துக்கலாம். இதை இப்போ ஒரே ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் கொட்டையெல்லாம் உடஞ்சிடாமல் இருக்கும். பாருங்கள், இது போல் ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டு இது போல் ஃபில்டரில் வச்சு நல்லா ஒரு ஸ்பூனால் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பல்ப் மட்டும் தனியாக கிடச்சிரும். அது கூடவே மில்க் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு, நல்லா ஃபுல் ஃபுல்லாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மில்க் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சீத்தாப்பழம் மிக்ஸை ஒரு அடி கனமான பேனில் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வேக விட்டால் போதும். நல்லா திரண்டு கெட்டியாக வரும். இப்போ அதோட ஒரு twenty five M L Milkmaid சேர்க்க போகிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மில்க் மெய்ட் சேர்த்து நல்லா இந்த மிக்ஸை ஆற விடலாம். அவ்வளவுதாங்க, நம்மளுடைய சீத்தாப்பழம் ஐஸ்கிரீம் மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் சுகர் எதுவுமே நான் ஆட் பண்ணலை. சீத்தாப்பழத்தில் இருக்கிற ஸ்வீட்னஸ், அப்புறம் நம்ம சேர்த்துருக்க மில்க் பவுடர் அண்ட் மில்க் மெய்டில் இருக்கிற ஸ்வீட்னஸே இதுக்கு போதும். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா அரைக்கணுங்க. நல்லா ஃப்ளஃபியாக அரைக்கணும். நைஸாக எந்த கட்டிகளுமே இல்லாமல் நல்லா ஃப்ளஃபியாக அரைச்சிட்டு வந்து அதில் தேன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இதை வந்து ஐஸ்கிரீம் கண்டெய்னர்ஸில் ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், பாதி அளவு தான் விட்டுருக்கேன். எந்த எசன்ஸுமே நான் சேர்க்கலை. சீதாப்பழத்துடைய ஃப்ளேவரே எனக்கு போதுமானதாக இருந்தது. நீங்கள் வேணும்னா வெனிலா ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சில்வர் ஃபாயில் வச்சு நல்லா கண்டெய்னர்ஸ் எல்லாம் டைட்டாக க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் க்ளோஸ் பண்ண இந்த கண்டெய்னர்ஸை ஃப்ரீசரில் ஃபைவ் ஹவர்ஸ் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். வாங்க ஃப்ரீஸ் பண்ணலாம். கரெக்டாக ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இது போல் ஃப்ரீஸ் பண்ண ஐஸ்கிரீம் கண்டெய்னர்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்து கொஞ்ச நேரம் வைங்க. ஒரு டூ மினிட்ஸ் வெளியில் வைங்க. ஆஹா, சூப்பரோ சூப்பர்! நம்மளுடைய சீத்தாப்பழம் ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஐஸ்கிரீமை ஸ்கூப்பர் வச்சு எடுக்கிறோம். பாருங்கள், எப்படி அழகாக வெண்ணெய் மாதிரி திரண்டு வருது பாருங்கள். கடையில் விற்கிற ஐஸ்கிரீம்ஸ் மாதிரியே. இதுதாங்க சரியான பதம். இன்னும் கூட உங்களுக்கு சாஃப்ட் வேணும்னா இந்த ஐஸ்கிரீமெல்லாம் திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்து திரும்பவும் நல்லா ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்திங்கன்னா இன்னும் க்ரீமியாக வரும். அதை ஒரு டூ ஹவர்ஸ் ஃப்ரீஸ் பண்ணி எடுக்கும்போது இன்னும் கூட சாஃப்டாக வருங்க. எத்தனை முறை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சு அடித்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். சூப்பரான இந்த ஐஸ்கிரீமை ஐஸ்கிரீம் பவுலில் சேர்த்துட்டு மேலே பொடியை நறுக்கி வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி, உங்களுக்கு எந்தெந்த நட்ஸ் எல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நல்லா ஃபைன் சாப்பரில் வச்சு நல்லா நைஸாக கட் பண்ணி அதை மேலே தூவிக்கலாம். வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ஆஹா, சூப்பர்! சீத்தாப்பழம் ஃப்ளேவரோட ரொம்ப எம்மையாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குது. வெனிலா ஃப்ளேவர் எதுவுமே நான் ஆட் பண்ணல. சீத்தாப்பழம் ஃப்ளேவரே அவ்வளோ நல்லா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், நம்ம டம்ளரில் ஊற்றி வச்சுருந்த ஐஸ்கிரீமையும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நைஃப் வச்சு கட் பண்ணுறோம். எவ்வளோ சாஃப்டாக இறங்குது பாருங்கள். அந்த நைஃபு ரொம்ப சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக இருந்தது. ரொம்ப எம்மி டேஸ்ட்டில் இருந்ததுங்க. இந்த சீசன் முடியறதுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் ஒரு தடவையாவது இந்த சீத்தாப்பழம் ஐஸ்கிரீமை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சுவைச்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். சீத்தாப்பழத்தில் நிறைய கால்சியம் சத்துக்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த சீத்தாப்பழத்தை இந்த சீசனில் வாங்கி சாப்பிடணுங்க. அப்படி சீத்தாப்பழம் சாப்பிடும்போது ஒரு டம்ளர் நார்மல் வாட்டர், சூடெல்லாம் பண்ணக்கூடாது. நார்மல் வாட்டர் நீங்கள் எடுத்துக்கினா கோல்டெல்லாம் பண்ணாது. குழந்தைங்க வயசானவங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் அளவோடு சாப்பிடுங்க. ரொம்ப சிம்பிளாக மிக குறைந்த பொருட்களையே வச்சு நம்ம வீட்டில் தயார் பண்ணுற இந்த ஐஸ்கிரீம் ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. கடையில் விற்கிற ஐஸ்கிரீம்லையாவது கெமிக்கல்ஸ் எல்லாம் சேர்த்துருப்பாங்க. அதனால நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றது எப்பவுமே ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்.